வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, ஜோதிட சொந்தங்களே. உங்கள் ஜோதிடர் கணேசன் பேசுகிறேங்க, ஜிகேஆர் அஸ்ட்ரோவிஷன் சென்னையிலேருந்து. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா G K R rules eighteen என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேதுக்களுக்கு வந்து பார்வை பலம் உண்டா? ராகு கேது பார்க்குமா பார்க்காதா? இந்த வடிவேலு ஒரு படத்தில் கேட்குறான்ல, சந்திரமுகி படத்தில், பேய் இருக்கா இல்லையா? அதான் அந்த மாதிரி தான் இப்போ பதில் சொல்லணும். அதாவது ஒரு கிரகத்தோட பார்வை அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. ஒரு கிரகத்திலிருந்து வரும் கதிர்வீச்சு தான் அதனோட பார்வை, புரியுதுங்களா? ஒரு கிரகம் வந்து நல்ல கிரகமாக இருந்தால் சுப கதிர்வீச்சை ரிஃப்ளெக்ட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. உதாரணத்துக்கு சூரியன்லேருந்து தான் எல்லா கிரகமும் வந்தவுடனே ஒளி எடுத்துக்குது. சூரியனோட தன் ஒளியை அனைத்து கிரகங்கள் மேல் செலுத்துகிறதான செலுத்துகிறது. சூரியன் வந்து புதனையும் புதனை வந்தவொடனே புதன் மேலேயும் அதனோட ஒளி படும், சுக்கிரன் மேலேயும் படும், சந்திரன் மேலேயும் படும், எல்லா வேழன் செவ்வாய் எல்லா கிரகம் சனி முதற்கொண்டு வந்து சூரியனோட ஒளி படும், புரியுதுங்களா? ஒரு ஒரு கிரகத்தோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி அது வெளியில கொண்டு வரும், புரியுதுங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இதை சொல்லணும்னு வச்சுங்களேன், எல்லார் வீட்லேயும் தண்ணி இருக்கு, புரியுதுங்களா? ஒருத்தன் ஃபில்டர் பண்ணி குடிப்பான், ஒருத்தன் அதை அப்படியே குடிப்பான், ஒருத்தர் வந்து காசி குடிப்பார், சூடு பண்ணி குடிப்பார், புரியுதுங்களா? ஒருத்தர் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அல்ட்ரா ஃபில்டர் போட்டு காப்பர் ஃபில்டர் போட்டு நல்ல பியூரிஃபைடு ஃபில்டர் போட்டு குடிப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ஒளின்ட்டு வந்து காமன். மற்ற கிரகங்கள் அதை வந்து கிரகிச்சு வெளியில கொடுக்குது. இப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு ஈக்குவல் பெரிய கிரகம் சூரியனுக்கு. அதான் அதனால தான் வந்து Jupiter is the biggest planet in planet சிஸ்டத்தில். சூரியன் இருக்க ஒளியை குரு பகவான் ஜூபிட்டர் வாங்கி வெளியில கொடுக்கும்போது பொன்னிற ஒளியாக கொடுக்குறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட அவரோட ரேஸ் வந்தவுடனே பார்த்தீங்கன்னா கதிர்வீச்சு கதிர்வீச்சு அஞ்சு ஏழு ஒன்பது அஞ்சு ஏழு ஒன்பது அப்படின்ற டைரக்ஷன்ல கிடைக்குது. அவரோட கதிர்வீச்சு அதிகமாக கிடைக்குது, புரியுதுங்களா? அதனால தான் ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அவருடைய கதிர்வீச்சை செலுத்துறாருன்னு அர்த்தம். சூ சூரியன் கிட்ட இருந்து ஒளியை வாங்கி வெளியில கொடுக்கறது வந்து ஆக்சிஜனா கொடுக்கும் குரு பகவான், புரியுதுங்களா? பிராணவாயுவா வெளியில கொடுக்கும். அதே சனி பகவான் சூரியனிடந்து ஒளியை வாங்கி வெளியில கார்பன் டை ஆக்சைடா கொடுக்கும் சனி. ஏன்னா அதனோட தன்மை அதான், புரியுதுங்களா? சனியோட கிரகத்துல இருந்து வெளியில வர இது வந்து ஒளி கதிர்வீச்சு வந்து பார்த்தீங்கன்னா கெடுதலான கதிர்வீச்சு, புரியுதுங்களா? சனி பகவான் மூணு ஏழு பத்து. ஸோ அதனால தான் சனி பார்வை கெடுக்கும், குரு பார்வை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும், புரியுதுங்களா? அதனால இதை நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாதிரி மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிக கதிர்வீச்சு வெளியில கொடுக்க முடியல, அதனால தான் எல்லாத்துக்கும் ஏழாவது பார்வை இருக்கு. அப்பனா என்னன்னா சூரியன் கிட்ட இருந்து ஒரு பருப்பொருள், ஒரு பிளானட், கண்ணுக்கு தெரிஞ்ச பிளானட்டோ கண்ணுக்கு தெரியாத பிளானட்டோ வாங்கி சூரியன் ஒளியை வாங்கி வெளியில கொடுக்கறதுக்கு பேர் தான் வந்து பார்வை. இதை நல்லா புரிஞ்சுங்க.
இப்போ பாருங்க, ராகு கேது. ராகு கேதுன்ட்டு என்ன? அதாவது பார்த்தீங்கன்னா பூமியின் நிழல், பூமியின் நிழல் தான் ராகு, சந்திரனின் நிழல் தான் கேது. சூரியன் சந்திரன் மேல் பட்டு அதனோட நிழல் கீழே வர்றது தான் கேது. பூமி மேலே பட்டு பூமியோட நிழல் தான் ராகு. அதான் ரெண்டு கரும்புள்ளிகள், புரியுதுங்களா? அந்த கரும்புள்ளிகள் நிழல், வெறும் நிழல் கிரகம், சாயா கிரகம். இதெல்லாம் போட்டவொடனே சாயா கிரகம்னா சாஞ்சு சாயாத இருக்கிற கிரகம்னு நினச்சிக்கிறான். நிழல் கிரகம். அந்த நிழல் ஒரு பரும்பொருள் கிடையாது. அது சூரியன்கிட்ட இருந்து ஒளியை வாங்கி ரிஃப்ளெக்ட் பண்ண தெரியாது, அதால் தடுக்க மட்டும்தான் தெரியும். அதுக்கு வந்து என்னன்னா அந்த அந்த ஒளியை இங்கேருந்து அங்கே நிழல் இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த சைடு போய் விழாமல் பார்த்துக்க தான் தெரியும். முதல்ல நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷிகள்லாம் எப்படி கணக்கு எடுத்திருப்பாங்கன்னா முதல்ல ஏழு பிளானட்டை வச்சு தான் எடுத்திருப்பாங்க, புரியுதுங்களா? சூரியன், சந்திரன், குஜாதி ஐவர்கள், இந்த மொத்தம் அஞ்சு பேர், குரு, செவ்வாய், சனி, சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன், இந்த ஏழு கிரகத்தை வச்சு தான் பார்த்துருப்பாங்க. இல்லைடா இதில் எல்லாமே வந்து தப்பு தப்பாக வருத கனெக்ஷனு, ஏன் எங்கள் ப்ராப்ளம் வருதுன்னு பார்க்கும்போது தான் இந்த நிழலையும் கணக்கில் எடுத்துக்கிறாங்க. அதான் ராகு கேதுவாக சொல்கிறாங்க, நிழல் பாம்பு கிரகங்கள், புரியுதுங்களா? நிழலை எடுத்துக்கிறாங்க. நிழலை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பலன் கரெக்டாக வருது. பிறக்கும்போது அந்த நிழல் கிரகங்கள் எங்கே இருக்கின்றன அப்படின்னு அதை வந்து கவுண்ட் பண்ணிக்கிறாங்க, அதையும் வந்து கணக்கில் வச்சுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பருப்பொருள் கிடையாது. அது எப்படி வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும், அது எப்படி பிரதிபலிக்கும், சூரிய ஒளியை வாங்கி எப்படி பிரதிபலிக்கும் ராகு கேதுக்கள்? அது வெறும் நிழல். நீங்கள் ரோட்டில் நடந்து போகிறீங்க, உங்களோட நிழல் நிழல் கீழே இருக்குது, அந்த நிழல் வந்து பேசுமா? புரியுதா? அந்த நிழல் பார்க்குமா? நீங்கள் சொல்லாமா நான் ரோட்டில் நடந்து போகிறேன் சார், என்னோட நிழல் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கார் வர்றதை பார்க்குது என்னோட நிழல்னு சொல்ல முடியுமா? நீங்கள் எங்கே பார்க்குறீங்களோ அதான், புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி நிழல் கிரகங்களுக்கு பார்வை கிடையாது. பார்வை என்றால் கதிர்வீச்சை, சூரிய கதிர்வீச்சை உள்வாங்கி வெளிக்கொணர்வது. இதை முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் பார்வை இருக்குது, இப்படி இருக்குது, புக்கில் போட்டிருக்காங்க, இந்த கதையே கிடையாது. நம்ம கண்ணுக்கு நேராக தெரியுது. இப்போ ஒருத்தன் சொல்கிறான் சூரியன் பூமியில் இருக்குது அப்படின்னா நீ நம்புவியா? நீ என்ன சொல்லுவ? என் கண்ணுக்கு நேராக இருக்குது சூரியன் மேலே இருக்குன்னு தானே சொல்லுவ. புக்கில் போட்டிருக்கு சூரியன் பூமியில் இருக்குதுன்னு புக்கில் போட்டுருந்தா நம்புவியா? சில ரிஷிகள் வந்து தண்ணிக்குள்ள சூரியன் இருக்குதுன்னா நம்புவியா? குளத்துக்குள்ள சூரியன் இருக்குன்னு நம்புவியா? குளத்துக்குள்ளெல்லாம் சூரியன் கிடையாது சார், மேலே இருக்குது பாருங்க அப்படின்னு. அதான் புக்கில் போட்டதும், அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். உங்களுக்கு கண்ணுக்கு நேராக தெரியுது சூரியன் இருக்கார் மேலே, சூரியன் சொல்லுவீங்க, அங்கே தான் இருக்கார் குளத்துல இல்லைன்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி தான் புக்கில் போட்டிருக்கு, மூல மூல கணிதத்தில் இருக்குது, ரிஷிகள் சொன்னாங்க, இல்லை இந்த ஜோதிடர் இப்படி சொல்கிறாரு, அந்த ஜோதிடர் அப்படி சொல்கிறாரு, அதெல்லாம் எல் உங்கள் அறிவு என்ன சொல்லுது அதை மட்டும் பாருங்கள். உங்கள் அறிவு என்ன சொல்லுது? நிழல் கிரகங்கள் உங்களோட உங்க கூட நடந்து ரோட்டில் நீங்கள் நடந்து போகிறீங்க, உங்கள் நிழல் வருது, அந்த நிழல் வந்தவொடனே உன் பின்னாடி நாய் வருது நான் பார்க்குறேன் அப்படின்னு பார்க்க முடியுமா? நிழலுக்கு கண்கள் இருக்கா? இல்லை இல்லை. அந்த மாதிரி தான் நிழல் கிரகங்களுக்கு பார்வை கிடையாது. அதனோட வலு என்னன்னா தடுப்பதுக்கு மட்டுமே அது வந்து படைக்கப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? நிழல் ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னொரு ஒளியை அது தடுத்துரும். சில சமயங்கள் அந்த ஒளியை உள்வாங்கி அந்த நிழலை மறைஞ்சிரும். அதனால்தான் ராகுவோடு குரு சேர்ந்தா வந்து சுபத்துவமாக வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த சுபத்துவம் பாவத்துவம்னா ஆ அதெல்லாம் கிடையாது அப்படின்னாதீங்க. அதுக்கு அதான் கரெக்டான வேர்டு. புரியுதுங்களா? ஒரு ஜோதிடத்தில் அந்த வேர்டு இருக்குன்னா அதை வந்து நம்ம கேட்ச் பண்ணிக்கணும். குருவோ ராகுவோடு குரு சேரும் போதும் பாவரோடு குரு சேரும் போதும் அந்த அந்த ஒளி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு மேலே பட்டுறதுனால அந்த ராகு நிழல் வந்து மறைஞ்சிரும். சூ குரு வந்து ராகுவோட சேரும்போது ராகுவோட ஒளி அந்த நிழல் வந்து மறைஞ்சிரும். ஸோ நிழல்லேருந்து எந்த ஒளியும் ரிஃப்ளெக்ட் ஆகாது, பிரதிபலிக்காது. அப்போ ராகு கேதுக்கள் வெறும் நிழல் மட்டுமே. புரியுதுங்களா? ஒரு கரும் புள்ளி, அவ்வளோதான். பூமியின் புள்ளி, சந்திரனின் புள்ளி, அவ்வளோதான். அது எப்படி திரும்பி பார்க்கும்? பார்க்காது. புரியுதுங்களா? தன் அறிவுக்கு ஏற்றத்தை வந்து நீங்கள் வந்து எப்படி யோசித்து பார்த்துட்டு சொல்லணும். சரிங்களா? ராகு கேதுக்கு பார்வை வ பலமே வராது. எப்படி வரும்? வராது. இருந்தால் தானே வரும். சட்டியில் இருந்தால் தானே ஆப்பையில் வரும். அது என்ன பருள் பருப்பொருள் உள்ள கிரகமா, பிளானட்டா? கிடையாது. ஸோ மற்ற அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு, சிறப்பு பார்வைகளும் உண்டு. ராகு கேதுகளுக்கு பார்வை கிடையாது. சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். சிவாய நம. உங்கள் ஜோதிடர் கணேசன்.